இப்போ அதிகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நிறையான்னு நாம தெரிஞ்சுட்டோமானா அதுக்கு பிரம்மாவினிடத்தில் ஒரு அர்த்தம், ஜலத்தில் அப்படின்னு ஒரு அர்த்தம். இது மே- மேலோட்டமா சொல்லும் பொழுதே இப்போ அதிகம்ங்கிறதுக்கு நாம எடுத்துட்டு இருக்கக்கூடியதான ரொம்பவும் பிரசித்தமான ஒரு அர்த்தம் அதிகம், அதிகம் நிறையா ஜாஸ்தி அப்படின்னு. ஆனால் அதிகம் அப்படின்னா கஹா அப்படிங்கிறதுக்கு யார் அப்படிங்கிற அர்த்தம் பிரசித்தமோ இல்லையோ, ஆனால் க அப்படிங்கிறதான புல்லிங்க சப்தத்துக்கு பிரம்மான்னு அர்த்தம். அதனாலதான் கேசவ திருநாமால கைதி பிரம்மணோ நாம அப்படிங்கிறோம். க அப்படின்னா பிரம்மாவை குறிக்கக்கூடியதான சொல் அப்படின்னு. அப்ப என்னன்னு புரிஞ்சுக்கிறோம், கான்னா பிரம்மா, அதிங்கிறது வந்ததுன்னா சப்தமி அர்த்தத்துல அதிங்கிறது வந்து அது என்ன சமாசம், ஆஹ் அது என்னது, அது விபக்தி அர்த்தத்துல வரக்கூடிய அவ்யயீபாவ சமாசமா வரும். இப்போ அதிவிஷ்ணு சித்தம்னு சுவாமியினுடைய பிரயோகம் இருக்கு பாருங்க. தாத்தஸ்துதே மதுபித ஸ்துதிலேஷ வஷ்யாத் கருணாமிருதை ஸ்துதி சதைரனவாப்பிய பூர்வம். அந்த ஸ்லோகத்துல அதிவிஷ்ணு சித்தம் இல்லையா, அது பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்லோகத்துல அதிவிஷ்ணு சித்தம் அப்படின்னு நீ அதிலே விஷ்ணு சித்தனிடத்திலே பிறந்தாயின்னு அர்த்தம். அதுக்கு அதிவிஷ்ணு சித்தம் அப்படின்னா ஏழாவது விபக்தி வந்து அதிங்கிறது இருக்கிறதுனால விஷ்ணு சித்தே அப்படின்னு அர்த்தம். விஷ்ணு சித்தேன்னா விஷ்ணு சித்தனிடத்தில். இப்ப அதுக்கு எவ்வளவு அர்த்தம் பாருங்க. விஷ்ணு சித்தரிடத்தில், அந்த இடத்துல பெரியாழ்வார். வேற யாருக்காவது விஷ்ணு சித்தன்னு பெயர் இருந்ததுன்னா அவன்னு அர்த்தம், அல்லது விஷ்ணுவினுடைய சித்தத்தில் அப்படின்னு அர்த்தம், விஷ்ணுவினுடையதான மனசில் அப்படின்னு அர்த்தம். விஷ்ணு சப்தத்துக்கு எதெல்லாம் வியாபியா இருக்கோ அதெல்லாம் சொல்லலாம். ஆகாசம் அதனுடைய மனசில் அப்படின்னு. ஆகாசம்னா அச்சித்தாச்சே சார், அதுக்கு எது எப்படி மனசு அப்படின்னா அதனுடைய உட்பகுதியில் அப்படின்னு. சமுத்திர கர்ப்பே அப்படின்னுவா, சமுத்திரத்தினுடையதான கர்ப்பத்தில். சமுத்திரம் தான் வெறும் ஜலம் தானே, அதுக்கு எப்படி சுவாமி கர்ப்பம் இருக்க முடியும் அப்படின்னா அதனுடைய உட்பகுதியில். அது மாதிரி விஷ்ணு சித்தம், விஷ்ணுன்னா வியத் விஷ்ணு பதம் வாபி அப்படின்னு விஷ்ணு பதம்னு ஆகாசத்துக்கு பெயர். அது விஷ்ணு பதத்துல ஒரு பதம், ஒரு நாமைக்க தேச கிரகணே நாம மாத்திர கிரகணம். பீமசேனன பீமன்னு சொல்றோம், சத்யபாமாவ சத்யா அல்லது பாமான்னு சொல்றோம். அந்த மாதிரி விஷ்ணு பதம்ங்கிறதுக்கு இதெல்லாம் ஸ்லேஷார்த்தத்துல எடுத்துக்கிறது. அப்போ விஷ்ணு பதத்துக்கு விஷ்ணுன்னு எடுத்துண்டு விஷ்ணு சித்தேன்னா ஆகாசத்தினுடைய உட்பகுதின்னு எடுத்துக்கலாம், உட்பகுதியில்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். இப்ப சொல்லிட்டு வரும்பொழுது விஷ்ணு சித்தத்துக்கு இவ்வளவு அர்த்தம் சொல்லலாம்னு சொல்றேன்.
அப்போ கம்னா பிரம்மாவுக்கு கஹான்னு பெயர். அப்ப அதிகம்னா பிரம்மாவினிடம்னு அர்த்தம். அது புல்லிங்க சப்தம், கஹான்னா பிரம்மான்றதுனால. கம் அப்படின்னு நபும்சகலிங்கமா இருந்ததுன்னா அதுக்கு ஜலம்னு அர்த்தம். அதனாலதான் கஞ்ச அப்படின்னு தாமரைக்கு பெயர். ஜலத்துல வரக்கூடியது ஜலஜம். அப்புன்னா ஜலம், அப்ஜம். அந்த மாதிரி வனம்னா ஜலம், வனஜம். அந்த மாதிரி கம்முன்னா ஜலம், கஞ்ச தலாயதாட்சின்னு பாட்டெல்லாம் இருக்கும், கேட்டிருப்பீங்க. கஞ்சம்னா ஆஹ் தாமரைன்னு அர்த்தம். அப்போ அதிகம் அப்படின்னாக்க ஜலத்தில்னு அர்த்தம். இப்போ சம்ஸ்கிருதம் அப்படிப்பட்டதான மொழி. எந்த மாதிரினார் அதுக்கு நீ எந்த பதத்துக்கும் எவ்வளவு ஆனாலும் அர்த்தம் சொல்லலாம்.